அனைவரை அனைவருக்கும் வணக்கம். என் ஹையர் மாஸ்டர்கள் அனைவருக்கும், குருஜிக்கும் சக மாஸ்டர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம ஆழ்மனம் பத்தி பார்க்கலாம். போன பகுதியில ஆழ்மனம் பத்தி எனக்கு தெரிஞ்ச ஞானத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து நம்ம சப்கான்ஷியஸ் சப்கான்ஷியஸ் மைண்ட்ல வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தோம். நல்ல அற்புதமான விஷயங்கள் நிறைய இது பார்த்தோம். அதாவது நம்மளோட subconscious Mind தான் நம்மளோட அக்ஷய பாத்திரம், ஆஹ் அலாவுதீனின் அற்புத விளக்கு என்றெல்லாம் பார்த்தோம். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம ஆழ் மனதுல என்ன இருக்குதோ அது நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். சோ இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். அந்த அக்ஷய பாத்திரத்துல நம்ம என்ன போடுறோமோ அதுதான் நமக்கு கிடைக்குங்கிறத பார்த்தோம். ஆஹ் இப்ப வந்து அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பூமியை பத்தியும் நம்ம யாருங்கிறத பத்தியும் ஒரு சின்ன ஷார்ட் நோட் பார்த்துடலாம். இந்த பூமியே வந்து முப்பரிமாண தளத்துல இயங்கிட்டு இருக்குது. ஆஹ் ஒரு அதிர்வலையாலையும் அதிர்வெண்களாலையும் இயங்கிட்டு இருக்கு. ஆஹ் இங்க வந்து எல்லா பொருளும் வந்து நம்மளால பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். அதனாலதான் நம்மளோட பரமாத்மாக்களால் நம்ம வந்து பரமாத்மாவின் ஒரு பகுதியா நம்ம இந்த பூமிக்கு வந்து நான் அனுபவங்களை பெற வந்திருக்கோம். இந்த பூமிக்கு நாம ஒரு ஆன்மாதான். நம்ம இந்த உடலை ஒரு இயந்திரமா பயன்படுத்தி இந்த பூமியில அனுபவங்களை பெற வந்திருக்கோம். சோ இந்த அனுபவங்களை பெற்று நம்ம பரமாத்மாவுக்கு கொடுக்கறதா நம்மளோட வேலை. அப்படி அனுபவங்களை பெ பெறறதுக்கு வந்து நம்ம நல்ல விஷயங்களை தான், அஹ் நல்ல விஷயங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது பண்ணா நமக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதை விட்டுட்டு இந்த பூமியில நிறைய ஹிண்ட்ரன்ஸ் இருக்குது, அதுல மாட்டிட்டு அதுதான் பெருசு, அதுதான் நமக்கு உண்மையானது அப்படின்னு நம்புனோம்னா திரும்ப திரும்ப நிறைய பிறவி சுழற்சிகள் நமக்கு ஏற்பட்டு இந்த பூமியிலேயே திரும்ப திரும்ப நம்ம பிறந்து பிறந்து நிறைய அனுபவங்களை வந்து கத்துக்கிட்டே இருப்போம். நம்மளால வந்து அவ்வளவு சீக்கிரமா நம்ம பரமாத்மாவோட இணைய முடியாது. ஆஹ் எல்லாத்தையும் கத்து முடிச்சுட்டு அனுபவங்களை பெற்று முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பரமாத்மாவோட இணையிற ப்ராசஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமா நடைபெறாது. நம்ம வந்து இந்த பூமியில இருக்கிற அந்த தடைகள்ல நம்ம சிக்கிக்கிட்டோம்னா, அந்த தடைகள் என்னன்னா, அந்த தடைகளால நம்ம எப்படி நம்மளோட இந்த ப்ராசஸ் லேட் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. அதாவது நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் செஞ்சிட்டு இருக்கோம். ஆஹ் அஹ் அதாவது நம்ம தா ஒரு ஏழையா பிறந்துட்டோம்னா நம்மளால பணம் சம்பாதிக்கவே முடியாது, எப்பவுமே நம்ம ஏழையா தான் இருப்போம் அப்படின்னு ஒரு தாட் பேட்டர்னை நம் பரம்பரை பரம்பரையா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து ஏழையா இருக்காங்க, அவங்க வந்து நல்லா நம்புறாங்க, நம்ம ஏழையா இருக்கோம், நம்ம கிட்ட பணம் இல்ல அப்படின்னு நம்புறாங்க. அந்த அஹ் நம்பிக்கையை வந்து தன்னோட மகளுக்கோ மகனுக்கோ பாஸ் பண்றாங்க. அவங்களும் அதே மாதிரிதான் நம்புறாங்க, நம்ம ஏழையா இருக்கோம், நம்மளால இந்த சில அனுபவங்கள்லாம் பெற முடியாது, நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த சமுதாயத்துல சில கட்டுப்பாடுகளை நாமளே விதிச்சுக்கிட்டோம். இந்த உலகத்துல நாமளே விதிச்சுக்கிட்டு அதை நம்மளே நம்பிட்டு இதை நம்மளால பண்ண முடியாது. இப்ப வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் காக்கா முட்டை படத்துல வந்து அஹ் அந்த சேரி பசங்களால பீஸா சாப்பிட்றதுக்கு ஆசையா இருக்கும் அவங்களுக்கு, அவங்களால சாப்பிட முடியாது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அவங்க ஆஹ் அந்த நம்பிக்கைய அவங்க அம்மா வந்து அதெல்லாம் எப்படி நம்ம வாங்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பசங்க அதை நம்பாம ஆஹ் அந்த பீஸாவை ஆர்டர் பண்ணி அவங்க சாப்பிடுவாங்க. அந்த பிலீவ் சிஸ்டத்தை உடைச்சிட்டு அந்த பசங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரிதான் அவங்க அம்மா எப்படி நம்பிட்டு இருக்காங்க, நம்மளாலலாம் அதை வாங்க முடியாது, நம்ம ஏழைங்க, நம்ம சேரியில இருக்கோம், அதனால பீஸா பர்கர்லாம் நம்ம சாப்பிட முடியாது, அதெல்லாம் பணக்காரங்க சாப்பிடுறது அப்படின்னு அவங்க அம்மா நம்புனதுனால அவங்களால அதை வாங்கணுங்கிற அந்த சைடுக்கே போக முடியல. அந்த பசங்க நம்பாதனால அதை அவங்களால வாங்க முடிஞ்சது. அதே மாதிரிதான் பரம்பரை பரம்பரையா நம்ம வந்து இந்த மாதிரி முடியாது முடியாதுன்ற எண்ணங்களை நமக்குள்ள பாஸ் பண்ணிட்டே வராங்க, மரபு வழியா பாஸ் பண்ணிட்டே வரோம். இப்ப வந்து திருபாய் அம்பானி அவங்க அதே மாதிரி நினைச்சிருந்தாங்கன்னா அவங்களால இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்க முடியுமா? ஆஹ் அங்க இருக்கிற முகேஷ் அம்பானிக்கு இருக்கிற அதே மூளை தான் இங்க அமஞ்சிக்கரையில இருக்கிற ஐயப்ப சுவாமிக்கும் அதே மூளை தான் இருக்குது. ஏன் வந்து நம்ம ஆஹ் அந்த மாதிரி திங்க் பண்றோம்? அவங்க அவங்களுக்கு இருக்கிற மாதிரிதான் எல்லா அமைப்புகளும் நமக்கும் இருக்கு. ஏன் அவங்க முகேஷ் அம்பானி ஏன் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியா இருக்காங்க, இங்க இருக்கிறவங்க ஏன் ஒரு டீ கடைக்கு ஆஹ் முதலாளியா இருக்காங்க, சின்ன ஒரு டீ கடைக்கு முதலாளியா இருக்காங்கங்கிறது நம்ம யோசிக்கிறப்ப அவங்க வந்து அவங்களோட திங்கிங் லெவலே வந்து ஹையா இருக்குது. அவங்க வந்து நம்புறாங்க, நம்மளால இதை உருவாக்க முடியுங்கிறத நம்புறாங்க. அத அதனால வந்து அவங்க அந்த நிலையில இருக்காங்க. சோ நம்ம எப்ப வந்து முடியாது முடியாது நம்பிட்டே இருக்கோமோ அது வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற நம்ம ஆன்மாவையும் காயப்படுத்துறோம், ஆஹ் நம்ம நம்மள இங்க அனுப்புன அந்த பரமாத்மாவையும் காயப்படுத்துறோம். நமக்கு இன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கணும், சொபிஸ்டிகேட்டடா இருக்கணும்ட்டு நல்ல காத்தையும் நல்ல வசதியான இயற்கையையும் நல்ல ஒரு அமைப்பான வீட்டையும் கொடுத்தா இந்த நம்ம பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சத்தையும் நம்ம வந்து ஹர்ட் பண்றோம். அதனால வந்து நம்ம எப்பவுமே நமக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் இருக்க இருக்க நம்ம நாமளும் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான் ஈர்க்கிறோம். அதாவது நம்ம பூமி வந்து ஒரு புவியீர்ப்பு விசையில தான் செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன நினைக்கிறோமோ இங்க எல்லாமே ஒரு ஈர்ப்பால தான் செயல்பட்டுட்டு இருக்கு. எதை நம்ம நினைக்கிறோமோ அதைத்தான் நம்ம ஈர்ப்போம். இப்ப நல்ல விஷயங்களை நினைச்சோம்னா அது கண்டிப்பா நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் வந்தடையும். அதே மாதிரி நமக்கு முடியாது, நம்மளால இதை செய்ய முடியாது, இதை நம்மளால அனுபவிக்க முடியாது, நாம இப்படிதான், நம்ம இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்ட்டு ஒரு தவறான நம்பிக்கையாலையும் எண்ணங்களாலையும் இந்த சமுதாயம், இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் அமைச்சு கொண்ட, தங்களுக்கு தாங்களே அமைச்சு கொண்ட ஒரு தவறான நம்பிக்கையை கொண்ட இந்த சமுதாய கட்டமைப்புகளால நம்மளை நாமளே வந்து அஹ் நமக்கு அறியாமலேயே அந்த கட்டமைப்புக்குள்ள போய் நம்மளை நாமளே தண்டிச்சுக்கிறோம். அஹ் அதனால நம்ம பரமாத்மாவை ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபை பண்றோம். சோ நம்ம இதுல இருந்து வெளியில வரணுங்கிறாங்க. எப்படி வெளியில வர முடியும் அப்படிங்கறத பார்த்தோம்னா நமக்கு நாமே வந்து சரி பண்ணிக்கணும். அதாவது நம்ம இந்த மாதிரி நம்மள நாமளே ஆஹ் நெகட்டிவ் தாட்ஸ் நமக்குள்ள வரத வந்து நம்மள நாமளே மன்னிச்சுக்கணும். எப்ப வந்து நம்ம மன்னிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இருக்கிற நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் அந்த எதிர்மறையான எண்ணங்கள், அந்த அஹ் தவறான நம்பிக்கைகள் அனைத்தையும் நம்ம மன்னிக்க மன்னிக்க நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அது வெளியில போய் நமக்குள்ள அற்புதமான சக்திகள் இந்த உலக ஃபுல்லா நமக்கு விஸ்வ சக்தியை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம என்ன ஆஹ் எவ்வளோ வேணா என்ன வேணா பண்ணலாம். அந்த சக்தியை வச்சுட்டு எவ்வளோ அற்புதமான விஷயங்களை நம்மளால பண்ண முடியும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள உள்ள அனுப்பி நம்ம அற்புதமான அனுபவங்களை இங்க பெற்றுட்டு நம்ம பரமாத்மாவுக்கு அனுப்பலாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சோ நம்ம எப்படி மன்னிக்கணும்ட்டா கொஞ்சம் கொஞ்சமா நம்மள நாமளே வந்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஆனாபானசதி தியானத்தை நல்லா டீப்பா பண்ணிட்டு தியானம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு நாலு வாக்கியங்களை நமக்கு நாமளே வந்து சொல்லிக்கிட்டோம்னா நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், அந்த தவறான நம்பிக்கைகள் எல்லாத்தையும் படிப்படியா நம்ம ஆஹ் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன வாக்கியங்கள்ங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து I am sorry. அது எதுக்குன்னா நம்ம நாமளே, அதாவது நம்ம கான்சியஸ் மைண்டால இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களையும் இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல நம்ம அகப்பட்டுக்கிட்டு அதுதான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு அதன் மூலமா நம்ம வந்து ஆஹ் தவறா எதிர்மறை எண்ணங்களை நமக்குள்ள செலுத்திட்டு இருந்தோம். அந்த எதிர்மறை எண்ணங்கள் நமக்குள்ள செலுத்துறதுக்காக நமக்கு நாமளே வந்து சாரி கேட்கறது, நம்ம ஆன்மா கிட்ட சாரி கேட்கறது, I'm sorry. நமக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் சைல்டு கிட்ட சாரி கேட்கறது. இன்னர் சைல்டுனா நம்மளோட ஆன்மா தான். நம்மளோட ஆன்மா கிட்ட சாரி கேட்கறது. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட சாரி கேட்கணும். நெக்ஸ்ட் வந்து ப்ளீஸ் ஃபர்கிவ் மீங்கிறத நம்ம சொல் நமக்கு நாமே சொல்லணும். அதாவது நம்மள இந்த உலகத்துக்கு அனுபவங்களை பெற அனுப்புனா நம்மளோட பரமாத்மா கிட்ட நம்ம சாரி கேட்கணும். நம்ம தேவையில்லாம நம்மள நாமளே ஹர்ட் பண்ணிக்கிறோம், நல்ல விஷயங்களை நம்மள நாமளே கிடைக்கிறதுக்கு தடைப்படுத்திக்கிறோம். அதுக்கு நம்ம சாரி கேட்டுக்கணும். அதுக்கு ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. அதுக்கு அடுத்து வந்து I love யூங்கிற அந்த வாக்கியத்தை நம்ம நான் என்னை நானே நேசித்துக் கொள்கிறேன் அங்கிற வாக்கியத்தை நம்ம யூஸ் பண்ணணும். எப்ப நம்மள நாமளே வந்து நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நம்மளால ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை நமக்குள்ள கொண்டு வர முடியும். நம்ம சுத்தி இருக்கிற எல்லார் மேலயும் அன்பு காட்ட முடியும். எல்லாத்தையும் எல்லாத்துக்குமே நம்மளால வந்து நன்றி உணர்வை செலுத்த முடியும். நம்ம மேல வெறுப்பு இருக்க இருக்க நம்மளை சுத்தி எல்லாமே வெறுப்பான சூழ்நிலைகள், வெறுப்பான அமைப்புகள் தான் இருக்கும். ஏன்னா இந்த உலகமே வந்து புவியீர்ப்பு விஷயால தானே இயங்கிட்டு இருக்கு, ஈர்ப்பு சக்தியால தானே இயங்கிட்டு இருக்கு. அதனால நமக்கு நாம எப்படி இருக்கோமா அத மாதிரிதான் நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலையும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால நம்மள நாமளே ஃபர்ஸ்ட் நேசிக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நே ஒரு அன்போடையும் அக்கறையோடையும் நேசிச்சு பண்ணோம்னா அந்த விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயமா மாறுங்கிறத சொல்றாங்க. நம்ம எப்ப ஒரு விஷயத்த நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல ஆரம்பிப்போம். சோ நெக்ஸ்ட் அந்த வாக்கியம் வந்து எல்லாத்துக்குமே நன்றி. அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு பல வகையான வசதிகளை கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதமான இயற்கையை நமக்கு கொடுத்திருக்காங்க. அழகான வீடு, உடைகள், உண்ண உணவு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம நன்றி சொன்னோம்னா அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. அத நம்ம வந்து மனசார என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நம்ம பிரபஞ்சத்துக்கும் தெரியும், நம்ம பரமாத்மாக்கும் தெரியும். நமக்குள்ள ஆன்மா வந்து அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க, ஓகே இவங்க நம்மளோட ஃபார்ம்க்கு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து கடவுள்கள் தான். அந்த கடவுள்கிட்ட இருந்து நம்ம பிரிஞ்சு வந்தவங்க தான் சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து இந்த பூமிக்குள்ள இருக்கிற இந்த சிக்கல்களுக்குள்ள மாட்டிக்கிறோம். அது அதுக்குள்ள மாட்டாம நம்ம எப்படி அந்த அனுபவங்களை பெறணுங்கிறதான் நம்மளோட டாஸ்க். ஆனா அதை மறந்துட்டு அதுக்குள்ள மாட்டிக்கிறதுனால நம்ம நிறைய எதிர்மறையான அனுபவங்களை பெற வேண்டியது இருக்கு. நிறைய காலங்கள் நமக்கு பிடிக்குது நம்ம பரமாத்மாவோட சேர்றதுக்கு. அதனால நம்ம இந்த நாலு வாக்கியங்களை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து நம்ம விடுபடலாம். அந்த எதிர்மறையான எண்ணங்களை நினைக்க நினைக்க அதை நம்ம ஈர்த்துட்டே இருந்தோம், அதுல இருந்து விடுபட்டு நம்மளை சுத்தி இருக்கிறதே நம்ம மாத்திக்கலாம். இது வந்து ஒரு கதை மூலமா, ஒரு உண்மையான நிகழ்வு மூலமாவே நம்ம பார்க்கலாம். ஒரு ஆஹ் ஹவாய் தீவுல வந்து ஒரு சிறைச்சாலையில ஒரு முப்பத்தி ரெண்டு கொலை கைதிகள் இருந்தாங்க. அதாவது கொலை செஞ்சவங்க முப்பத்தி ரெண்டு பேரு. அவங்க வந்து அவங்க அஹ் சிறைக்குள்ள ஒரு ஜன்னல் கூட இருக்காது. அவங்க கேபின்குள்ள, ஆஹ் அந்த அஹ் சிறைக்குள்ள அவங்க ரூம்குள்ள ஒரு ஜன்னல் கூட இருக்காதாம். அவங்கள வந்து நார்மலா திறந்து விட்டோம்னா அவ ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுக்கிறாங்க. ஆஹ் ஒரு அன்பு, கருணை, பாசம் எதுவுமே அவங்க மனசுக்குள்ள இல்லவே இல்லை. அந்த கைதிகளுக்குள்ள அவங்கள அவங்களே வந்து ஹர்ட் பண்ணிக்கிறாங்க. மத்த மனுஷங்களை பார்த்தாலே அவங்களையும் துன்புறுத்திடுறாங்க. அவங்கள சரி பண்ணவே சுத்தமா முடியல. அதனால அந்த சிறைக்கு வர்றதே, அதாவது அவங்களை ட்ரீட் பண்ண சில சைக்காலஜிஸ்ட அரேஞ்ச் பண்ணாங்க. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, இவங்களை மாத்தலாம் நம்ம அப்படின்ட்டு சைக்காலஜிஸ்ட், டாக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து வரவழைச்சாங்க. யாராலையுமே முடியல. யாருமே அந்த சிறை பக்கமே வர முடியல. நாளடைவுல அந்த சிறையே ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுச்சு. அங்க ஒரு செடி கொடிகள் கூட வளரல. அந்த அளவுக்கு மோசமான எண்ணங்களால அந்த முப்பத்தி ரெண்டு கைதிகள் இருந்தாங்க. அவங்கள யாராலையும் ட்ரீட் பண்ணவே முடியல. சோ ஒரு டாக்டரை வந்து கூப்பிடுறாங்க. அவங்க பேர் வந்து ஹியூலன். அவங்க சைக்கோதெரபிஸ்ட். அவங்க வந்து என்ன பண்றாங்க, வராங்க. வந்து எல்லா டாக்டர்ஸுமே வந்து பேஷண்ட்ஸை பார்ப்பாங்க, அவங்க ஹிஸ்டரி என்ன கேட்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏத்த மருந்து மாத்திரைகள் என்ன, என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா, தன எல்லா போ சிறைக்கு போனாங்க. ஒரு ரூம்குள்ள எல்லா கைதிகளோட ஹிஸ்டரிய கேட்டாங்க. அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னென்ன காரணத்துக்காக அவங்க வந்து அந்த மாதிரி கொலை செய்ய தூண்டப்பட்டாங்க, கொலை செஞ்சாங்கிற அந்த ஹிஸ்டரியை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒண்ணுமே அவங்க பேஷண்டா அவங்க பார்க்கவே இல்லையா. ஆஹ் ஒரு ரூம் கதவை மூடிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் நாம இப்ப பார்த்தோம்ல இந்த நாலு வாக்கியங்களை, என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிருங்க, please forgive me, I am sorry, please forgive me, I love you, தேங்க்யூன்ட்டு நாலஞ்சு மணி நேரம் தியானம் பண்ணிட்டு இதையே தான் அவங்க செஞ்சுட்டே இருந்தாங்களாம். நிறைய நாள் இதையே தான் செஞ்சுட்டே இருந்தாங்க. ஒரு மூணு மாசம் அந்த மாதிரி போனதுக்கு அப்புறம் ஆஹ் யார் யாரு வந்து அந்த சிறை பக்கமே நான் என்னால வர முடியாது அப்படின்னு தெரிச்சுட்டு ஓடினாங்களா. அதாவது நர்சஸ், வார்டன்ஸ் அவங்களாம் வந்து திரும்ப அங்க வந்து பணியாற்ற திரும்ப வந்தாங்களாம். செடி கொடிகள் கூட வளர ஆரம்பிச்சிருச்சாம், புல் பூண்டு கூட வளர ஆரம்பிச்சிருச்சாம். அந்த சிறை கைதிகள்கிட்ட ஆஹ் நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சதா. அவங்க கிட்டயே அவங்க வரவிட மாட்டாங்களாம். ஆனா அவங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் ஆகி அந்த அவங்களோட அந்த குற்ற உணர்வுல அவங்க கொலை செஞ்சாங்களா அந்த குற்ற உணர்வுல இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர முடிஞ்சதாம். ஆஹ் இது வந்து ரொம்ப அதிசயமா அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அந்த டாக்டர் கிட்ட எப்படி உங்களால இந்த மாதிரி அதிசயத்தை பண்ண முடிஞ்சது, இவங்க வந்து அவ்வளோ அரக்க குணத்தோட இருந்தாங்க அவங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து அவங்க அந்த டாக்டர் வந்து சொன்னாங்களாம், இது வந்து வேற எதுவுமே இல்ல, இது ஒரு ஈர்ப்பு சக்தி மாதிரிதான். நான் இப்ப வந்து இங்க இந்த விஷயத்த ட்ரீட் பண்றதுக்கு என்ன நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, இந்த விஷயத்த நான் வந்து ஃபேஸ் பண்ணணும்னா நான் எங்கேயோ எப்பயோ இந்த மாதிரி எண்ணங்களை நான் நினைச்சதுனால நான் வந்து இதை ஈர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலைய என்னால ஈர்க்க முடிஞ்சது. இந்த பேஷண்ட்டை வந்து ஆஹ் ட்ரீட் பண்றதுக்கு உண்டான இந்த சூழ்நிலைய எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால எனக்குள்ள அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே எனக்குள்ளேயும் இருக்கு. அதனால எனக்கு நானே ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ணிக்கிட்டேன், ஹீல் பண்ணிக்கிட்டேன். அது ஆஹ் அதனால நான் வந்து என்ன நானே மன்னிச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான எதிர்மறையான சூழ்நிலைய நான் ஈர்த்துக்கிட்டதுக்கு என்ன நானே மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், என்னோட பரமாத்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், என்ன நான் நேசிக்க ஆரம்பிச்சேன், நான் எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல ஆரம்பிச்சேன். அதனால அஹ் என்ன ஹீல் கண் பண்ணிக்கிட்டதுனால என்னோட பிரதிபலிப்பா இருக்கிற இவங்க எல்லார்கிட்டையும் மாற்றங்கள், உங்க எல்லார்கிட்டையும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது வேற ஒண்ணு இல்லைங்க. இது இந்த விஷயத்த வந்து நம்மளோட ஆஹ் பூஜைகளையும் நம்மளோட உம் ஆஹ் முந்தைய காலத்துல பண்ண பூஜைகள் இப்பவும் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் அஹ் நம்ம பண்ணி முடிச்ச உடனே ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவாங்களாம். பூஜை பண்ணி முடிச்ச உடனே அஹ் நம்மள நாமளே மூணு தடவை சுத்திட்டு அந்த பூவை வந்து சாமி மேல போட்டுட்டு இந்த ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, யானி காணீச்ச பாப்பானி ஜன்மாந்திரம் கிருத்தானீச்ச தானி சர்வாணி தஷ் நஷ்யாத்து பிரதக்ஷணம் பதே பதே. யானி காணி ச பாப்பானி ஜன்மாந்திரம் கிருத்தானி ச தானி சர்வாணி நஷ்யாத்து பிரதக்ஷணம் பதே பதே. அதாவது ஒண்ணு இல்லைங்க, நம்ம எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம். நம்ம ஆரம்பத்துல இருந்து எடுத்த பிறவிகள்ல நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்சிருங்க அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். நாம் அந்த நாலு டெக்னிக்கை நம்ம பா அந்த நாலு வாக்கியங்களை பார்த்தோம். அதே மாதிரிதான் நம்ம நம்மளோட கலாச்சாரத்திலையும் இதே இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு யாருக்குமே தெரியல. முதல்ல நம்ம நாமளே வந்து குற்ற உணர்வுல வந்து வெளியில வரணும், நம்மள நாமளே வந்து மன்னிச்சுக்கணும். நம்ம எவ்வளவு ஹாப்பியா இருக்கோமோ, நம்மளோட எனர்ஜிய தியானம் செஞ்சு எந்த அளவுக்கு நம்மள மாத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சூழ்நிலைகள் எல்லாமே மாறிக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம முகத்துல ஒரு கரை பட்டுருச்சு, அது ஒருத்தவங்க சொல்றாங்க உங்க முகத்துல கரை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு ரூம்க்கு போறோம், அந்த ரூம் ஃபுல்லா கண்ணாடியா இருக்கு, கண்ணாடி ரூம். அதுல பார்த்தோம்னா எல்லா கண்ணாடியிலையும் நம்ம முகத்துல இருக்கிற கரை தெரியுது. நம்ம என்ன பண்ணணும்? எல்லா கண்ணாடியில இருக்கிற கரையை தான் நம்ம வந்து தொடச்சா அந்த கரை போயிடுமா? போகாது. நம்ம முகத்துல இருக்கிற கரையை நம்ம தொடச்சிட்டோம்னா அந்த எல்லா கண்ணாடியில இருக்கிற கரையும் போயிரும். அதே மாதிரிதாங்க நாமளும் நம்ம சுத்தி இருக்கிற அனைவருமே, நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருமே நம்மளோட பிரதிபிம்பங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நம்ம கண்ணாடியில நம்ம உருவம் தெரியுது, நம்ம கிட்ட கரை இருந்தா அந்த கண்ணாடியில இருக்கிற பிம்பத்துக்கிட்டையும் கரை இருக்குது, அதை தொடச்சிட்டோம்னா அதுவும் போயிருது. அதே மாதிரிதாங்க இந்த முறையும். நம்ம கிட்ட இருக்கிற ஆஹ் அந்த கரையை நம்ம அகற்றிக்கிட்டோம்னா, அந்த குற்ற உணர்வை அகற்றிட்டோம்னா, நம்மளோட உண அதிர்வலைகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டோம்னா நம்ம சுத்தி அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையுதுங்கிறத நம்மளால நம்ப முடியுது. இந்த மாதிரி பண்ணி அவ்வளோ பேஷண்ட்டையும் திருத்துனாங்க அந்த ஹியூலனுங்கிற அந்த சைக்கோ தெரபிஸ்ட். சோ நம்மளும் இந்த மாதிரி பண்ணி பயனடையலாம். அப்புறம் வந்து இது எப்படின்னா, நம்ம தினமுமே நிறைய நிறைய நெகட்டிவ் எண்ணங்களை நம்ம நினைச்சிட்டே இருக்கோங்க. நம்ம வந்து இப்ப ஒரு இப்ப டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, நமக்கு மார்க் வராது வராது அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நினைச்சாங்கன்னா கண்டிப்பா மார்க் வராது. அதே மாதிரி மார்க் வந்தாலும் நமக்கு இந்த சீ இந்த காலேஜ்ல நமக்கு சீட் கிடைக்குமா, கிடைக்காது கிடைக்காது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அதனால நமக்கு கிடைக்கும், நமக்கு மார்க் கிடைக்கும், நம்ம நல்லா படிப்போம், நம்ம நல்லா ஒரு வேலைக்கு போவோம், நல்ல ஒரு ஃபேமிலியை நம்மளால அமைச்சுக்க முடியும், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம ஆழ் மனக்கிட்ட சொல்ல சொல்லதான் நம்ம அதன்படியே அந்த விஷயங்களை நம்ம ஈர்த்து நம்ம சுத்தி அந்த சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். இப்ப வந்து நம்ம கணவன் வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க, ஒரு ட்ரிங்கு ட்ரங்கன் ஆஹ் குடிபோதைக்கு அடிமையாயிருக்காங்க. அவங்க மனைவி வந்து கணவன் எந்த நிலையில வராங்களோ, எப்படி வராங்களோ, எந்த மாதிரி வராங்களோ அப்படின்ட்டு நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருந்தாங்கன்னா அவங்க அதே மாதிரிதான் வருவாங்க, குடிச்சிட்டு ஒரு மாதிரி அஹ் நிலையில தான் வருவாங்க. ஆனா அந்த மனைவி வந்து என்ன பண்ணணும்னா, அதாவது அந்த கணவனை தன்னோட பிம்பமா பார்த்து தன்னைத்தானே அவங்க ஹீல் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரி அவங்க அவங்களோட சந்தோஷமான மனநிலைக்கு ஏத்த மாதிரிதான் அந்த கணவனும் வேலைக்கு போட்டு சந்தோஷமா வருவாங்க. தன்னோட குடும்பத்தோட அன்போட அக்கறையோட நேரம் செலவு பண்ணுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் நம்மளால ஈர்க்க முடியுங்கிறத நமக்கு சொல்றாங்க. சோ நம்ம இன்னைக்கு இந்த பகுதியில நம்ம ஆழ்மனதோட வலிமைய பார்த்தோம். நம்ம ஆழ்மனதுக்கு எந்த மாதிரி தீங்கு செய்யக்கூடாதுங்கிறதையும், எப்படி அது நம்ம ஆஹ் மாத்திக்கணும், எப்படி நம்மள நாமே மன்னிக்கணும். தீங்கு செய்யறதுன்னா நம்மள நாமே குற்றம் சாட்டிக்கிறது, நம்மள நாமே தாழ்வா நினைச்சுக்கிறது, அதை வந்து பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தையும், நம்மளனாலே மன்னிக்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயங்கிறதையும் பார்த்தோம். அதோட தியானத்தோட அருமையை பார்த்தோம். தியானம் பண்ண பண்ண நம்ம நம்ம கிட்ட எண்ணங்களற்ற நிலை வந்து ஏற்படும். அப்படி ஏற்படுறப்ப நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட உணர்ச்சிகள், அந்த எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு நம்மளை சுத்தி ஒரு அமைதியான சூழ்நிலையை நம்மளால உருவாக்க முடியும். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் masters. Thank you so much.